Hi friends, welcome to Relax Recipes. இன்றைக்கி நம்ம பால் தேங்காய் ரவை வச்சு செய்யக்கூடிய ஒரு ஸ்வீட் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். ஒரு கப் அளவுக்கு பால் எடுத்துருக்கேன். இதை இந்த மாதிரி ஒரு பேனில் சேர்த்துக்கலாம். அதில் ஒரு டீஸ்பூன் நெய் சேர்த்துக்கணும். ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சீனி சேர்த்துக்கலாம். சுகர் சேர்த்துக்கணும். பால் நல்லா கொதித்து வரட்டும். பால் இந்த மாதிரி சூடானாக்கில் நம்ம ஒரு அரை கப் அளவுக்கு ரவை சேர்த்துக்கணும். நான் இன்றைக்கி வந்து வறுக்காத ரவை தான் சேர்த்துக்கிறேன். நீங்கள் வறுத்த ரவை கூட சேர்த்துக்கலாம். ரவையை சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துடலாம். ஃப்ளேமை மீடியம்லேயே வச்சுக்கோங்க, ஹை ஃப்ளேம் வேண்டாம். ரவை நல்லா வெந்து வர ஆரம்பிச்சிடும். இது நல்லா கட்டியாகட்டும். இந்த மாதிரி ரவை வந்து பால் எல்லாம் எடுத்து நல்லா கட்டியானாக்கில் நம்ம அடுப்பு அணைச்சிடலாம். இது வந்து கரெக்டான பதத்தில் இருக்குது. இப்போ இதை ஒரு பிளேட்டுக்கு மாற்றி வச்சுக்கலாம். இது நல்லா கை பொறுக்கிற சூடு வரைக்கும் ஆற விட்டுருங்க. இது கை பொறுக்கிற அளவுக்கு சூடு வரட்டும். அதுக்குள்ளே நம்ம இதுக்குள்ளே வைக்க வேண்டிய ஸ்டஃபிங் தயார் பண்ணிடலாம். அதுக்காக நான் இன்றைக்கி டெசிகேட்டட் கோகோனட் எடுத்திருக்கேன். காஞ்ச தேங்காய் துருவல் ஒரு கப் அளவுக்கு எடுத்திருக்கேன். இதில் 2 டேபிள் ஸ்பூன் சீனி சேர்த்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். நீங்கள் காஞ்ச தேங்காய் துருவலுக்கு பதிலாக ஃப்ரெஷ்ஷான தேங்காய் துருவல் எடுத்தால் அதை நெய் விட்டு கொஞ்சமாக வறுத்து எடுத்துக்கோங்க. வறுத்துட்டு அதில் சீனியோ நாட்டு சர்க்கரையோ நீங்கள் மிக்ஸ் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ இது வந்து இந்த மிக்ஸ் கை பொறுக்கிற சூடு வந்துட்டு இது நல்லா அழுத்தம் கொடுத்து தேய்ச்சி பிசைஞ்சிக்கணும். இது வந்து சப்பாத்தி மாவு பதம், பூரி மாவு பதத்தில் நம்ம கிடைக்கணும். இந்த மாதிரி தேய்ச்சி பிசைஞ்சிங்கன்னா உங்களுக்கு மாவு பதத்தில் வந்துடும். இது ஒட்டாது. உங்களுக்கு வேணும்னா நீங்கள் ஒரு ஸ்பூன் கையில் நெய் தடவிட்டு கூட நீங்கள் இந்த மாதிரி பிசைஞ்சிக்கலாம். இப்போ இதை ஒரு நெல்லிக்காய் சைஸ் உருண்டைகளாக உருட்டி எடுத்து வச்சுக்கலாம். சைஸ் வந்து நம்ம விருப்பம் தான். இந்த மாதிரி ஒரு பெரிய நெல்லிக்காய் சைஸில் உருட்டிக்கிட்டால் கரெக்டாக இருக்கும். இப்போ இதை கையில் பரத்தி எடுத்துக்கலாம். நம்ம கொழுக்கட்டைக்கு பரத்துவோம்ல, அந்த மாதிரி பரத்திக்கலாம். ரொம்ப மெல்லிசாக பரத்தணும்னு அவசியம் இல்லை, கொஞ்சம் திக்காகவே இருக்கட்டும். இதுக்கு நடுவில் நம்ம பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா ஸ்டஃபிங், அதில் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் எடுத்து வச்சுக்கலாம். நான் இன்றைக்கி பண்ணியிருக்க ஸ்டஃபிங் பார்த்தீங்கன்னா காஞ்ச தேங்காய் துருவலும் சீனியும் சேர்த்து பண்ணியிருக்கோம். அதுக்கு அதோடு சேர்த்துட்டு நீங்கள் நட்ஸு சேர்த்து வச்சுக்கலாம், இல்லை ட்ரை ஃப்ரூட்ஸ் வச்சுக்கலாம், இல்லை கலர்ஃபுல்லாக வேணும் அப்படின்னா டூட்டி ஃப்ரூட்டி கூட வச்சுக்கலாம். பசங்க விரும்பி சாப்பிடுவாங்க. அந்த கலர்ஃபுல்லாக உள்ளே வந்து நட்ஸோடு இருந்ததுன்னா விரும்பி சாப்பிடுவாங்க. நான் ஒரு சிம்பிள் வெர்சனாக தான் இது பண்ணி காட்டுறேன். இப்போ அதே மாதிரி நம்ம கொழுக்கட்டைக்கு மூடுவோம் இல்லையா, அதே மாதிரி மூடிட்டு கையில் லைட்டாக அழுத்தி பரத்திக்கணும். ரொம்ப மெல்லிசாக தட்ட வேண்டாம், ஓரளவு திக்காக இருக்கட்டும். அதே சமயம் அப்பம் மாதிரி ரொம்பவும் திக்காக வேண்டாம்.
இந்த மாதிரி செஞ்சுட்டு ஓரங்களில் லைட்டாக ப்ரெஸ் பண்ணி விட்டுறலாம், ஓரம் பிரியாமல் இருக்கிறதுக்கு. இதே மாதிரி எல்லாத்தையுமே நம்ம செஞ்சு எடுத்து வச்சுக்கலாம். இப்போ இதை நம்ம பொரிச்சு எடுக்க போகிறோம். எண்ணெய் நல்லா சூடானாக்கில் மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு நம்ம பொரிச்சுக்கலாம். 2 3 சேர்த்து நம்ம அந்த பாத்திரத்தோட அளவு பொறுத்து 2 அல்லது 3 போட்டு பொரிச்சு எடுத்துக்கலாம். ஒரு பக்கம் நல்லா பொரிஞ்சு வந்தாக்கில் இதை திருப்பி விட்டு இன்னொரு பக்கமும் நல்லா பொரிய வச்சுக்கலாம். ரெண்டு பக்கமுமே நல்லா கோல்டன் கலரில் ஃப்ரை ஆகி வரணும். நல்லா பொரிஞ்சிட்டு இதை எடுத்து வச்சுட்டு நம்ம அடுத்த இடையும் இதே மாதிரி பொரிச்சுக்கலாம். நம்ம போட்டதோட கொஞ்சம் புசு புசுன்னு பொங்கி இருக்கும். நீங்கள் ஃபஸ்ட் டைம் நம்ம சேனல் பார்க்குறீங்கன்னா Relax Recipes subscribe பண்ணிக்கோங்க. கீழே இருக்க பெல் பட்டனில் நீங்கள் ஆளுங்கிற ஆப்ஷன் செலக்ட் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா நம்ம சேனலில் வீடியோக்கள் போட்ட உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் கிடைக்கும். இந்த ஸ்வீட் பார்த்தீங்கன்னா ஆற ஆற இன்னுமே டேஸ்ட் கொடுக்கும். வெளியில் நல்ல மொறு மொறுன்னு உள்ள அந்த தேங்காய் துருவலோடு சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். நான் சொன்ன மாதிரி நீங்கள் நட்ஸ் எல்லாம் வச்சு ட்ரை பண்ணி பாருங்கள், இன்னுமே கலர்ஃபுல்லாக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். Thank you.